ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலையார் கரோகரா. இன்று ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவண்ணாமலை திருமஞ்சன கோபுரத்திலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன். திரளான மக்கள் விடுமுறை ஒற்றி இன்று தரிசனத்துக்காக வந்து தரிசனம் பண்ணுகிறார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. இறைவனாகிய எந்தையின் திருவடி நிழல் குற்றமற்ற வீணையின் நாதமும் மாலையிலே தோன்றிய நிலவின் தன்மையும் வீசுகின்ற தென்றலின் சாயலும் செறிந்த இளவேனின் மாட்சியும் ஒலிக்கும் வண்டுகள் மொய்க்கும் பொய்கையின் குளிர்ச்சியும் போன்று இன்பம் பயப்பதாகும். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறி விச்சையும், நமச்சிவாயவே நானவின் ரேத்துமே, நமச்சிவாயவே நன்னறி காட்டுமே. ஞானமும் கல்வியும் நான் அறிந்த வித்தையும் பஞ்சாச்சரமே. நா கூறி வழிபடுவதும் அதனையே, நன்னெறி காட்டுவதும் அத்திருமந்திரமே ஆகும். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆவணி வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு ராஜகோபுரம் அருகே உள்ள பெரிய நந்தி பெருமானுக்கு சிறப்பு பூஜை நடந்தது. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமையான நேற்று ஆவணி வளர்பிறை பிரதோஷ பூஜை நடந்தது. இதையொட்டி கோவில் கொடிமரத்தின் அருகில் உள்ள அதிகார நந்தி சுவாமி கருவறை எதிரில் உள்ள நந்திய பெருமான், ஆயிரங்கால் மண்டபத்தின் அருகில் உள்ள பெரிய நந்தி உள்ளிட்டவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடந்தது. இதில் பால், பன்னீர், மஞ்சள், இளநீர், எலுமிச்சை, சந்தனம், தேன் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜை நடந்தது. பிரதோஷ அபிஷேகத்தை ஏராளமான பக்தர்கள் பரவசத்துடன் தரிசனம் செய்தனர். pen டிவி Tamil சேனலுக்காக திருவண்ணாமலையிலிருந்து மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.
இன்று வெள்ளிக்கிழமை ஆவணி மாதம் பிரதோஷ நாள். இன்று பாசிரர் தினம், மிலாடி நபி வ உ சிதம்பரனார் பிறந்த நாள். நாலரை நாலரை டு ஆறு மணிக்குள்ளார பிரதோஷ வழிபாடுகள் நடைபெறும். ஆயிரக்கணக்கான மக்கள்கள் சிவ வழிபாட்டிற்கு வந்து
நந்திகேஸ்வரர் நீர் நேர நேரா அந்த விதம் ஏகாம்பரேஸ்வரர் பூமி பிருத்திவிலிங்கம், அண்ணாமலை அக்னிலிங்கம், பஞ்ச போதும் அஞ்சு லிங்கம் இங்க இருக்கு. இந்த இந்த ஸ்தலம் இப்ப இந்த மரம் அரச மரமும் வில்வமும் ஒன்னா பிணைஞ்சிருக்கும். இந்த மரத்துல இந்த மரக்கலரை சித்தர் ரூபத்துல கௌலீஸ்வரர், அது பார்த்தா மனசாந்தி கிடைக்கும். அது தெய்வீக மரம். இந்த கொஞ்சம் இந்த வில்வ மரம் பூமியிலிருந்து வருது, அரச மரம் நடுவுல வருது. இதுல முன்னாடி பார்த்தா தும்பிக்கை இருக்கும், பின் பக்கம் நாகதேவதை இருக்கும். பாருங்க நாகதேவதை ஆ தொட்டு கும்பிடு. பஞ்ச போது அஞ்சு லிங்கம்.
இங்க தலத்துக்கு மகிழ மரம் இருக்கு. இந்த மகிழ மரத்தாண்ட மூணு மரம் இருக்கும். அந்த மூணு மரம் நடுவுல காசி விஸ்வநாதர் இருக்காரு. அந்த மூணு மரம் மகிழ மரம் சுத்தி வந்தீங்கன்னா அது வம்சம் இருக்குன்னா சுத்தி வந்தீங்கன்னா நம்ம வம்சம்லாம் பெருசாகும். குழந்தை இல்லாதவங்க அந்த இடத்துல தொட்டில் கட்டுவாங்க. அங்க சர்க்கிள் இருக்கும். சர்க்கிள் பார்த்தீங்கன்னா சர்க்கிள் பெயிண்ட் போட்டுருவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பேஸ் அங்க ஒன்பது கோபுரம் நிற்கும். நவ கோபுரம்னா ஒன்பது கோபுரம். ஒரு கோபுரம் பார்த்தா ஒரு கோடி புண்ணியம். ஒன்பது கோபுரம் பார்த்தா ஒன்பது கோடி புண்ணியம். அந்த ஆமா ரவுண்டா போட்டுருப்பாங்க. ஈஸ்ட் பேஸ் மூணு கோபுரம், நார்த் பேஸ் ரெண்டு, சவுத் பேஸ் ரெண்டு, வெஸ்ட் பேஸ் ரெண்டு. இப்ப சொல்றேன், ஈஸ்ட் பேஸ் ராஜா கோபுரம், வள்ளல் மகாராஜா கோபுரம், கிளி கோபுரம். இங்க கிளி இருக்கும், இங்க கிளி இருக்கும், இங்க கிளி இருக்கும். சவுண்ட் கேட்கல? இங்க முங்க வச்சுல. இப்ப நார்த் சைடு அம்மனி அம்மா கோபுரம், சின்ன கோபுரம்.
Om namah shivaya, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. தேவர்கள் அனைவரும் நித்தம் வணங்கும் சிவபரம்பொருளே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. அம்பிகையுமையுடன் சிவமாய் அமர்ந்த அண்ணாமலையே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. ஒளியே நம சிவாய, அலையே நம சிவாய, ஒளியே நம சிவாய, நாதம் நம சிவாய. ஓம்காரத்தின் பொருளாய் தோன்றும் ஆதி லிங்கமே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. தியானம் செய்யும் யோகிகள் தானும் ஆனந்த ஒளியே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. கருணை நம சிவாய, சிவமே நம சிவாய, இன்றும் நம சிவாய, என்றும் நம சிவாய. சிவலிங்க உருவில் நித்தம் ஜொலிக்கும் சந்திரஹரனே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. உலகின் துன்பம் யாவும் போக்கும் ஞான கடலே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. ஞானம் நம சிவாய.
நிலையே நம சிவாய, தவமே நம சிவாய, அமுதம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. பிரணவ ஓங்கார மந்திரம் எழுப்பும் சத்குரு தேவா போற்றி. சிவா ஓம் நம சிவாய. சிவராத்திரி விளக்கில் அருளை பொழியும் சத்திய உருவே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. காசி கைலாசமே திருவருணனே திருவண்ணாமலையே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. ஹர ஹர சங்கர திருவுருவடிவே திருவண்ணாமலையே போற்றி. சக்தி நம சிவாய, சாந்தம் நம சிவாய, முக்தி நம சிவாய, முழுமை நம சிவாய, பிரம்ம சக்தியாய் காட்சி.